கோவையில் காலி பாட்டில்கள் மற்றும் ஸ்டிக்கர் ஒட்டுவதால் பணி சுமை அதிகரித்து வருவதாக டாஸ்மாக் ஊழியர்கள் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். கோவை விளாங்குறிச்சி ரோடு பீளமேடு பகுதியில் இருக்கும் தமிழ்நாடு மாநில வாணிபக் கழகத்தின் கோவை முதுநிலை மண்டல மேலாளர் அலுவலகத்தில் டாஸ்மாக் தொழில் சங்கத்தை சேர்ந்த ஊழியர்கள் நூறுக்கும் மேற்பட்டோர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மதுபான பாட்டில்களில் ஸ்டிக்கர் ஒட்ட மாட்டோம், காலி பாட்டில்களை வாங்க மாட்டோம், மேலும் நிர்வாகமே ஸ்டிக்கர் ஒட்டி கொடுக்க வேண்டும், பாட்டில்களை திரும்ப பெறுவதற்கு தனியாக ஆட்கள் நியமிக்க வேண்டும் என உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மண்டல மேலாளர் அலுவலகத்தில் இல்லை என்பதால் அவர் வந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என கேட்டு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து ஊழியர்கள் கூறும்போது, இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு டாஸ்மாக் நிறுவனம் மது விற்பனைக்காக தொடங்கப்பட்டது. ஆனால் தற்போது அனைத்து வேலையிலும் வாங்கி பணி சுமை அதிகரித்து வருவதாக கூறியவர்கள், ஸ்டிக்கர் ஒட்டுவதனாலும் காலி பாட்டில்களை திரும்ப பெறுவதாலும் பணி சுமை அதிகரித்து வருவதாகவும், மேலும் எச்சில் பாட்டில்களை வாங்கும் போது டாஸ்மாக் ஊழியர்களுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டு வருவதாக வேதனை தெரிவித்தனர். திமுக தேர்தல் வாக்குறுதி நூத்தி ஐம்பத்தி ஒன்பதை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் எனவும் திமுக ஆட்சியில் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றவில்லை என குற்றம் சாட்டினர்.
இந்த இது நிலுவையில் இருக்கிறதுனால வழக்கினுடைய
ஏன்னா கோர்ட்டோட ஆர்டர் ஏன்னா கோர்ட்டோட ஆர்டர் பிரகாரம் என்கொயரி கமிட்டி போட்டு ஃபைண்டிங்ஸே வரல. அதுக்குள்ள எந்த ஒரு திங்ஸும் பண்ணக்கூடாது.
எப்ப நாங்க எப்ப நாங்க தயாரா இருக்கோம்னா, நீங்க டிஃபால்ட்டா ஸ்டிக்கரை ஒட்டி கொடுத்துருங்க.
வந்துரும் சொல்லிட்டேன்ல நான் அது.
எப்ப சார் வரும்? அது வரைக்கும் நான் உட்காந்துருக்கேன் சார். நீ எதையுமே கடைகள்ல ஆள் ரீசஃபில் பண்ணி போட மாட்டேங்கிறீங்க. சேல்ஸ் கவுண்டரு கேஷ் கவுண்டர் தனியா பிரிச்சு தர மாட்டேங்கிறீங்க.
சரி, நான் எஸ்ஆர்எம் சார் எஸ்ஆர்எம் சார் சொல்லிட்டு
பிடி
அரசு விடுமுறை இல்லை தலைவா, கவர்மெண்ட் காலேஜஸ்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்படியே லீவ்லாம் நமக்கு நமக்கு லீவ்ல உங்களுக்கு லீவ். இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனுங்க. நம்ம
பேட்டியில போகலாமா சார்? பேட்டி.
இந்த சர்க்குலர் நம்ம அன்னைக்கு கொடுத்தது தானே.
ஆனா அதுல ஜேஎஸ் ஐடின்ஸ் இல்ல. ஜேஎஸ் ஐடின்ஸ் அது வந்து அது எப்பவுமே செல்லுபடி ஆகாது.
சாப்பிட்டீங்களா
அடுத்தது டிஎம் வந்தோன்னா போட்டு கொடுத்துருவேன்.
அதுல
சார்?
வந்தோன்னா அதுவே காப்பி பண்ணி போடும்.
சார் ஸ்டார்ட்.
சார் இந்த.